தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருக்கும் ஒரே நடிகர் விஜய் அவர்கள். தற்போது இவர் அரசியலில் பிஸியாக இருந்தாலும் ஒரு பக்கம் சினிமாவிலும் பிஸியாக இருக்கிறார். அதாவது இவர் தற்போது தனது கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இந்த திரைப்படத்தில் விஜயுடன் சேர்ந்து சில சினிமா நட்சத்திரங்களும் நடிக்கின்றனர். இதில் பூஜா ஹெக்டே ஹீரோயினாகவும் பாபி தியோல் வில்லனாகவும் நடிக்கின்றனர். இதற்கிடையில் இப்படத்தின் OTT release உரிமையை அமேசான் பிரைம் கைப்பற்றியுள்ளது மற்றும் தொலைக்காட்சி உரிமையை சன் டிவியும் கைப்பற்றியிருக்கிறது. ஜனநாயகன் படக்குழு இதர விநியோக உரிமைகள் வியாபாரத்தினை தொடங்க முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக விஜய் அவர்கள் தயாரிப்பு நிறுவனத்திடம் ஒரு சில நிபந்தனைகளை தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஜனநாயகன் விநியோக உரிமையினை கைப்பற்றும் எந்த ஒரு நிறுவனத்துக்கும் எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இருக்கக்கூடாது என்று விஜய் அவர்கள் கூறியுள்ளதாக தகவல். பாருங்க, தமிழக வெளியீட்டு உரிமையை லலித்குமாரிடம் அல்லது தானுவிடம் கொடுப்பதற்கு படக்குழு தயாராகி உள்ளதாம். தமிழக உரிமை மட்டுமின்றி வேறு வேறு மாநில உரிமைகளும் இதே பாணியில்தான் கொடுக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இதுபோல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.